சாணான் இது உடலுக்கான பெயர் அல்ல, உயிருக்கான பெயர். வல்ல சிவன் கொடுத்த பெயர் சாணான். சாணான்.
இப்படி இருக்கும்போது வந்து இந்த ஞான முனியும் கலைமுனியும் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அந்த காட்டுல தான் இருக்காங்க.
ஆமா.
என்ன இதை வாசிங்க.
ஞான முனிவனும் நல்ல கலைமுனியும் தானமுள்ள மாமுனிவர் தலை கவிழ்ந்து காடதிலே.
அவங்க வந்து எங்க போகல, கையில எங்கேயும் போக முடியல அவங்களால.
இந்த கடலுக்கு சட்டம் போட்டுட்டு அவங்க மேல போக முடியாது.
அவங்க வந்து மேல கலியம் வந்துட்டான். அவங்க வந்துட்டு அப்படியே இருக்கிறாங்க, என்ன செய்யறேன்னு சொல்லிட்டு நிக்கிறாங்க. வாங்க.
தானமுள்ள முனிவர் தலை கவிழ்ந்து காடதிலே சடைந்து முகம் வாடி தானிருக்கும் வேளையிலே திடத்தமுடன் அந்த திருமாலும் அருகேகி நன்றியுள்ள மாமுனியே நல்ல கைலாசமதில் கண்டதுண்டே உங்களையும் காட்டில் வந்த வாரேது. அப்போது மாமுனியும் ஆதி பதம் பணிந்து செப்புகிறோம் நல்ல திருமாலே நாங்களும் தான் கைலாசம் அதில் கரை கண்டர் பாதமதை ஒயிலாக போற்றி உட்கார்ந்திருந்தவர் கான்.
அதாவது இந்த திருமால்கிட்ட வந்து சொல்றாங்க எப்படின்னாக்கி, நாங்க கைலாசத்துல வந்து கரை கண்டவர்னா யாரியா?
கரை கண்டவன இறைவன் சிவபெருமான்.
எஸ், அவருக்கு பக்கத்துல நாங்க இருந்தையா, அவர் ஒரு கட்டளையிட்டாரு, நாங்க இங்க வந்துட்டோம், ரெண்டாவது திரும்பி போகல அப்படின்னு சொல்லிட்டு திகைச்சு நிக்கிறோம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்தது வாருங்க ஐயா.
இருக்கும் அந்த நாளையிலே எங்கள் இரு பேர்களையும் தருக்குகந்த ஈசர் தானே வருவழைத்து மாயன் மேல் பிறக்க மண்ணுலோகம் தனிலே காயம் இழந்து கண்காணா உருவெடுத்து மறைந்திருக்கார். எனவே வானவர்கள் சொல்வதினால்.
அதாவது இந்த பரிதி என்னத்தோட பாசிங்க, காயம் இழந்து
காயம் இழந்து கண்காணா உருவெடுத்து மறைந்திருக்கார். எனவே வானவர்கள் சொல்வதினால் சிறந்த புகழ் மாயனுட தேரும் சிங்காசனமும்.
அடுத்து வாங்க. அதாவது காயம் இழந்துன்னா உடம்பு இழந்து, உடம்பு இருக்கு இல்லையா, உடம்பு விட்டுக்கிட்டு கண் காணா உருவெடுத்து, அதாவது அரூப வழியாட்டு எங்கன இருக்கு, மறைந்திருக்கார்.
உடம்பெல்லாம் மறைந்திருக்கிறார்.
வாசிங்க.
எனவே வானவர்கள் சொல்வதினால் சிறந்த புகழ் மாயனுட தேரும் சிங்காசனமும்.
இது எங்க இருக்கு?
இது துவாரகாபதி.
துவாரம்பதிக்குள்ள இருக்கு. சரியா? வாங்க.
சிறந்த புகழ் மாயனுட தேரும் சிங்காசனமும் மண்டபங்கள் மேடை வாய்த்த நீராவிகளும் பண்டுள்ள நல்ல பைம்பொன் நிறப்பதியும்.
பைம்பொன் நிறப்பதியும் உண்டுகான் மாயனுக்கு துவாரா யுகத்திலே என்று சொல்லி கண்டு கொண்டால் கலியன் ஆண்டு கொள்வான் என்று முன்போய் நீங்கள் உவரிதனை வருத்தி இன்பம் போல் இவ்வகை எல்லாம் நீ உள்ளே வைத்து.
அதாவது எந்த யுகத்துலன்னு அவர் சொல்றாரு? துவார.
துவாபராயுகம்.
ஆமா. அப்போ அந்த பதி எப்போ நிறுவப்பட்டது?
துவாபராயுகத்திலே இந்த பதி இருக்கிறது.
ஆமா. அது யாரால் நிறுவப்பட்டது?
இது மகாவிஷ்ணுவுடைய அவதாரம் கிருஷ்ணரால் நிறுவப்பட்டது.
கிருஷ்ணரால் நிறுவப்பட்டது.
ஆமா.
சரியா, இதை உறுதிப்படுத்திருக்காங்க. இப்போ என்ன இதுல இங்க வாங்கய்யா.
இன்பமுள்ள இவ்வகைகள் எல்லாம் நீ உள்ளே வைத்து vaikundar வந்தால் இந்த வாழ்வை கொடும் என்று மெய்கொண்டு உங்கள் இடத்திலே போங்கள் என்று அல்லாதே போனால் அக்னியால் உங்களையும் இல்லாதே செய்வாராம் என்று சொல்லி வாரும் என்று அனுப்பினார் சிவனும். அதுக்காக இங்கு வந்தோம்.
ஆமா, அந்த காரணத்தை சொல்றாங்க. நீங்க எல்லாம் இதை போய் காருங்கன்னு சொல்லிட்டு சிவன் சொன்னாரு, அதனாலதான் நாங்க இங்க வந்தோம்னு சொல்லிக்கிட்டு திருமால்ட்ட யார் சொல்றாங்க?
இரண்டு முனிவர்கள், ஞானமுனியும் கலைமுனியும் சொல்கிறார்.
அடுத்தது வாங்க.
தனுப்பான வாரி தன்னை வருத்தி சட்டமிட்டு ஏகினோம் கைலை இடவழியில் மாகலியன் தாவி வர கண்டோம் தவலோக மெய் மறந்து கரும.
அதாவது அவங்க சொல்றாங்க எப்படின்னாக்கி, நாங்க அந்த கடல்கிட்ட சட்டம் போட்டுட்டோம், அது வந்து என்ன உள் வாங்கிட்டே இருக்குது. ஐயா, உள் வாங்குறதுனாக்கி ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல நடக்கிறது இல்லையா? அதுக்குன்னு ஒரு சயின்ஸ் இருக்கும். அந்த சயின்ஸ் படி தான் அப்படி பைய பைய அது வந்து நடந்துகிட்டே இருக்கும். சரியா?
தாவி வர கண்டோம் தவலோக மெய் மறந்து கரும விதி பயனால் கலக்கமிக அடைந்து தர்ம சிறப்பில்லாமல் தலை கவிழ்ந்து இருந்தோம் என்றார். அப்போது அச்சுதரும் அந்த முனி தங்களையும் இப்போது கூட்டி வாரும் என்று ஏகின்ற அப்போது கருங்குரங்கு கருத்த யானை கருங்கடுவாய் புலியும் இருண்ட ஊர்வனம் முதல் கருடன் எறும்பு ஈ முட்டைகள் கள்ள கசடுள்ள கருத்து மிருகமெல்லாம் கொள்ள கொண்ட ஊர்வனம் கோசலான பட்சிகளும் தரந்தரமாய் கூடி தானே திரள் திரளாய் வரவே கண்டு எம்பெருமான் மாமுனியை தான் பார்த்து ஈதேது மாமுனியே இந்த வழிதனிலே பார்த்ததேது சொல்லி பகருவாய் மாமுனியே.
அவர் எல்லாமே அதுக்கு முன்னுக்கெல்லாம் வந்து வெள்ளை கலர்ல எல்லாம் இருந்தது, இப்ப எல்லாம் கருப்பாயிற்று. கலியுகம் இல்லையா?
கலியுகம்
ஆமா ஆமா. கலியன் கேட்கக்கூடிய வரத்தெல்லாம் யார் எடுத்து கொடுக்கா?
அகத்தியர்னு அதுல வருது.
அகத்தீசர்.
அகத்தி ஈசர்.
ஓகே, சரியா? அந்த அகத்தீசருக்கும் இந்த அகத்தியருக்கும் ஒண்ணு கிடையாது, வேறு வேறு.
வேறு வேறு.
சரியா? அது முடிச்ச அப்புறம் வந்துட்டு ஒரு ரிஷி இருக்காரு. இந்த ரிஷி பேர் என்னையா?
ரோம ரிஷின்னு இருக்கு. சிவ பெருமானுடன் கலியன் அழியும் காலம் பற்றி ரோம ரிஷிக்கு கூறியதாக இருக்கிற செய்தி. அன்று அந்த ரோம ரிஷி ஆதி சிவனை போற்றி, நல்ல பரமேஸ்வரரே, நாட்டில் இந்த கலியன் வெல்லக்கூடாத வரம் வேண்டி இவன் போறானே, இவன் பேரென்ன, இவன் இருப்பிடம் எங்கே என்றார். இவன் பேர் அனந்தன்.
யார் சொல்றா?
ரோம ரிஷி.
இவன் பேர் அனந்தன் யார் சொல்றா?
சிவன் சொல்றாரு.
சிவபெருமான் சொல்றார்.
கேக்குறது யாரு கேக்குறா?
ரோமரிஷி கேட்கிறார். இப்ப அற்புதம் ஐயா.
வாங்க.
இவன் இருப்பிடம் அனந்தங்காடு, அனந்தபுரம் ஆகும். இவன்
இந்த ஒரு ஏட்டுல தான் அவர் மனித நாட்டை சுட்டி காட்டி அதை சொல்லும். இந்த கலியனுக்கு வந்துக்கிட்டு நம்ம ஏட்டின்படி 3 பிறப்பு.
ஓ, வேற எந்த ஓகே சொல்லுங்க ஐயா, இது எனக்கு தெரியாது. யாரும்
3 பிறப்பு சரியா? ஒண்ணு வந்துட்டு அனந்த நாட்டு வாரான், அதுக்கு பிறகுதான் அந்த இடத்துக்கு பேரு திருவனந்தபுரம்னு வந்து
திருவனந்தபுரம். ஆமா, நம்ம பக்கத்து
ஆமா, அனந்தன் ஒண்ணு. ரெண்டாவது வந்து எப்படின்னாக்கி வந்துன்னுக்கிட்டு ஐயா ஒருத்தன் அடிச்சான் இல்லையா?
ஆமா,
அவனுக்கு பேர் வந்துன்னுட்டு இருக்கும் அவன். சரியா?
ரெண்டாவது. ஓகே.
ரெண்டாவது. மூணாவது எப்படின்னாக்கி வந்து ஃபைனல் டச் யாருன்னாக்கி இந்த நீசனுக்கு வம்சம் வந்து வெண்ணீசனா வரான் இல்லையா?
அந்த வெண்ணீசன்.
அந்த வெண்ணீசனுக்கு உடைய கடைசி உயிராட்டம் அவன் வருவான்.
அந்த நீச பிதர்கள்ல கடைசி உயிரா
கடைசி நாகி அந்த அழியக்கூடிய காலத்துல வந்துட்டு ஒரு எதிரியாட்டம், அதாவது அவனை அழிக்கும் போதுதான் அந்த என்ன செய்யும், உலகம் வந்து அழியும். இதான் அந்த கதையோட சூட்சமம்.
ஓ, அந்த இறை சூட்சமே அதான், கலியுகத்தினுடைய முடிவு அதான்.
நம்ம ஏடு வந்து என்ன சொல்லுதுனாகி இது ஒரு நபராட்டு சுட்டி காணிக்கும்.
ஓகே, இப்ப 3 பரிமாணங்கள் அந்த கலியனுக்கு நீங்க தான் கொடுத்துருக்கீங்க.
சரியா?
ஒண்ணு கையில பிறகு அனந்தன்,
முத வந்து அனந்தன், ரெண்டாவது வந்துட்டு ஐயாவை துன்புறுத்துவான. ஏன்னாக்கி ஆடை இல்லாத பண்டாரத்தில் அடித்தால் நான் தோற்று பெற்ற வரங்கள் தோற்று நரக குழிக்கு போவேன்னு சொன்ன சத்தியத்தின்படி யார் தான் வரணும்?
அந்த கலியினுடைய அந்த
அந்த அனந்தன் அந்த உயிர் தான் யாராட்டு வரா? அந்த நாட்டு அந்த நேரத்தில் இருந்த மன்னனாக வருகிறான்.
அடுத்த மன்னனா வரும்.
சரியா? ரெண்டாவது இவனுடைய கிளை எதாட்டு மாறுகிறது. அதாவது இப்ப இவன் வந்து எங்க இருக்கிறான்னாகி இந்த இந்தியா மக்கள் இருக்கான். இவன் வந்து உலகத்தை ஆள வேண்டும். கலியன் வந்து உலகத்தை ஆள வேண்டும் என்றால் அது யார் ஆளுகிறார்?
வெண்ணீசன்.
வெண்ணீசனாக ஆளுகிறான். இவன் ஆளும்போது அதோட அவனுடைய கிளைகள் அந்த இரத்த படையல்கள் எல்லாமே வந்துட்டு உற்பத்தியாகி உலகத்தை எல்லாம் ஆளுது. இறுதியில எப்ப வருதுன்னாகி திருமால் வந்து நகிட்டு கடைசியில வந்து நகிட்டு இவனை வந்துட்டு அக்னி விட்டு பிடிப்பார்.
ஓ, அந்த செய்தி உலகத்துல எங்கேயுமே இல்லை.
அப்ப வந்துட்டு அவன் வந்துட்டு என்ன செய்வான், அதுக்கப்புறம் தான் அவனை பிடிச்சிட்டு தான் நடுத்து என்ன கேட்பாரு, நடுத்தீர்ப்பு கேட்பார்.
ஓ, இந்த செய்தியெல்லாம் ஐயா ரொம்ப புதுமையா இருக்கு. இதுவரை கலியுகம்னு தெரியும், அதை எப்படி திருமால் அழிப்பாருன்னு நீங்க சொல்லும் போதுதான் எனக்கு புரியுது. ரொம்ப அற்புதமாக இருக்கிறது.
சரி, இப்ப வந்து இது வந்து சொல்லியிருக்காரு அனந்தன் கார்டனி. வாங்க அடுத்தது வாங்க.
அனந்தபுரம் ஆகும். அவன் கேட்ட வரம் எல்லாம் தான் அந்த சுகசீல முனிதான் விட்ட சாபப்படியே என்று ஈசர் சொன்னார். ஏதுரைப்பார் ஓம ரிஷி, எக்காலம் சிவனே இவன் முடிவாகுவது.
பிறந்த உடனே கேட்பாங்களே, இது ஒரு எண்டு கார்டு போடணும் இல்லையா? அப்ப அதுக்கு கேட்கறாங்க,
இதுக்கு கலியுகம் இவன் தொடங்கி முடியுதுன்னு கேட்கலாம்.
என்னை முடியுதுன்னு சொல்லி கேட்கறாங்க. வாங்க.
அக்காலம் எல்லாம் அருளுவீர் ஈஸ்வரரே. பொல்லா கலியன் போற விதத்தை பார்த்தால் எல்லாம் உனக்கு எடுத்துரைக்கிறேன் கேள். இவன் மாளும் காலம் இனத்துக்கு இனம் பகையாம்.
அதாவது பூமியில வந்து ஒற்றுமையா இருக்காது. ஒரு குழுக்கும் இன்னொரு குழுக்கும் வந்து சண்டை நடந்துட்டு இருக்கும்.
சண்டைகள் இப்பவுமே அப்படிதான் கொஞ்சம் கொஞ்சம் வருது.
ஆமா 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 ஐயா, இது ஒரு நாள் இல்ல அழிகிறது இல்ல, ஒரு பரவலா அப்படி நடந்துகிட்டே இருக்கும்.
இல்ல. சிவஞான நினைவு செல்லாது தேசமதில்.
அதாவது என்னன்னாக்கி உலகத்துல எல்லாம் இன்னைக்கு வந்து சிவஞானம் வந்து இருக்கிறதான்னு கேட்டா இல்ல. எனக்கு வேறு வேறு மதங்கள் 1ஆம் இடம் 2ஆம் இடத்துலதான் இருக்கு.
அந்த இறைவனை பற்றி உள்ள நாலேஜ் இல்லை.
அந்த இது இல்ல. சரி வாங்க.
கொலையும் களவும் ரொம்ப கோள்கள் மிக பெருக்கும். தலஞான வேதம் தடுமாறி கைவிடுவார்.
அதாவது மேன்மையான வேதத்தெல்லாம் வந்துட்டு என்ன செஞ்சிருவாங்க, அதெல்லாம் வந்து கைவிட்டுருவாங்க.
கைவிட்டுருவாங்க.
இப்ப உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்லாம, இப்ப இரு வேதம் பொய்யாகும்னு சொல்லுவாங்க. எப்ப சொல்லுவாங்கன்னாக்கி சம்பூர்ண தேவனை பிறவி செய்யும் போது வந்து இரு வேதம் பொய்யாகும்னு சொல்லுவாங்க.
ஆமா.
எப்படின்னாக்கி அந்த நேரத்துல வந்து ராமாயண மகாபாரதம் தான் இரு வேதம். அது வந்துன்னுகிட்டு அந்த காலத்துல இதுல இது பொய்ன்னு சொல்லிட்டு தான் வெளிநாட்டு மதங்கள்லாம் வந்துட்டு உள்ள வந்து என்ட்ரி ஆகுது. அது என்ன ராமாயண மகாபாரதம்லாம் பொய், மனுஷன் எழுதின கட்டுக்கதைன்னு சொல்லிட்டு நம்மளை அப்படி மூல செலவை செஞ்சுக்கிட்டு வெளிநாட்டு மதத்துக்கு எல்லாமே கன்வெர்ட் ஆயிடுவாங்க.
இப்ப நிறைய பேர் கன்வெர்ட் ஆகி
இது அதே மாதிரி வந்துட்டு தலைஞான வேதம் வந்துட்டு அதாவது உண்மையான வேதத்தை எல்லாம் விட்டுட்டு வந்து என்ன செஞ்சிருவாங்க, விட்டுருவாங்க.
தடுமாறி கைவிடுவார். நேருக்கு காலம் நேராது பார்மீதில் போருக்கு எவரும் போற்றி நினைத்திடுவார்.
நேருக்கு உண்மையானதுக்கு வந்துன்னுகிட்டு எங்கேயுமே என்னது இல்லை, உலகத்துல வந்துட்டு வாழ்வியல் இல்லை போருக்கு.
இப்ப நம்ம போருக்கு தானே நம்மகிட்டே வராங்க.
ஆமா வாங்க.
ஆமா. போருக்கு எவரும் போற்றி நினைத்திடுவார். தாயில்லாமல்
அதாவது சண்டை போட்டாக்கி எல்லாம் அது ஒரு சிறப்பாட்டு நினைச்சுக்கிட்டு நாங்க இது பண்ணிட்டோம்னு நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க.
நினைப்பாங்க. தாயில்லாமல் தான் வளர்ந்த பிள்ளைகள் தான் நியாயமில்லாமல் நாட்டில் வெட்ட நினைப்பார். தாயில்லாமல் தான் வளர்ந்த பிள்ளைகள் தான் நியாயமில்லாமல் நாட்டில் வெட்ட நினைப்பார்.
அது யாருன்னாக்கி வந்துட்டு இவன் இருக்கான்ல கலியன் தான் தாய் இல்லாம பிறந்தது.
அவருக்கு தாய் தகப்பன் கிடையாது.
ஆமா ஆமா, உங்களுக்கு புரிஞ்சில்லையா? அவன் வந்துட்டு நினைச்ச உடனே அப்படி பிறந்துட்டான் இல்லையா?
ஆமா ஆமா.
அதனால வந்துட்டு இவங்களெல்லாம் இப்போ உதாரணத்துக்கு வந்து நீங்க அந்த ஜீன் பார்த்தாக்கி வந்து வெண்ணீசன்
வெண்ணீசன்
வந்துன்னுகிட்டு பல கொடுமைகள் செஞ்சிருக்கான். சரி வாங்க.
ஓகே. பிள்ளையும் தாயும் பெரும்பகையாய் ஆகும்.
அதாவது அம்மாக்கும் மகளுக்கும் வந்துட்டு பெரும் பகையாட்டிப்போ நிறைய இடத்துல அப்படி இருக்குது.
இருக்கு சொத்துக்காக
சொத்துக்கு தரல தரலன்னு சொல்லிட்டு சொத்துக்கு அது ஒரு வயசு வரைக்கும் கரெக்டா இருக்கும். அதுக்கப்புறம் என்னதான் இருக்கும், காசு காசு துட்டு.
காசு காசு துட்டு அந்த மாதிரி.
சரி வாங்க.
கள்ள கணவர் மேல் கருத்துண்டு மாதருக்கு நடந்துட்டு கூடி
அது இப்ப நடந்துட்டே தான் இருக்குது. சரியா? லிவிங் டுகெதர்லாம் வந்துட்டு இல்லையா இப்போ?
கூடி உடன் பிறந்த கோதையரை பெண்ணெனவே நாடி அவர் எண்ணி நாட்டில் இறப்பார் கோடி.
ம் ம்
மாறி மறைந்துவிடும் வாய்வு அது நோய் வீசும்.
அதாவது மழை வந்துட்டு குறைஞ்சிரும், வாயு காற்று வந்துன்னுகிட்டு நோய், காற்று வீசினம்னு தெண்டல்ல வரும். இப்ப வந்துட்டு நீங்க ஒரு குளக்கரையில போயிருந்தீங்கன்னா என்னது அந்த அங்கே வந்து சாக்கடை மாதிரி வந்து அது வந்து என்னது வீசுது, நோய்கள் வருது இல்லையா?
நிறைய நோய்கள், நோய் கிருமிகள், தொற்று கிருமி.
ஆமா.
ஏரி பாழாகும், ஏற்ற விளைவு குறையும்.
அது என்னன்னாகி இப்ப மனுஷனுடைய ஜனப்பெருக்கம் கூடிட்டு எல்லாருக்கும் வீடு வைக்கணும். இவங்க வந்து ஒரு ஒரு இடத்துல வந்துட்டு பூமி வாங்கி இடம் வாங்கி இந்த வீடு கட்டுவாங்க. அதுல கழிவு நீரெல்லாம் எங்க கொண்டு கொடுப்பாங்க? ஏரி குளம் வயக்காயெல்லாம் கொண்டு போட்டுருவாங்க.
அதை நிரப்பிடுவாங்க, அதோட முடிஞ்சு
அதுல கொண்டு விட்டுருவாங்க முதல்ல. சரியா? அடுத்தது
கீழுள்ள சாதியெல்லாம் கெருவிதம் மிஞ்சி மிஞ்சி மேல் சாதி தன்னை வேலை கொண்டு வருவார். கூட பிறந்தவரை கொன்றிடுவார் கோடியுண்டு. மச்சினனை கொண்டவர்
அதாவது பணத்துக்காக கொண்டு என்ன செஞ்சிருவாங்க, சொத்துக்காண்டி அப்படிலாம் செஞ்சுன்னுட்டு.
அடுத்தாள் இப்போ ஒரு ஆமா மேல் சாதி தன்னை வேலை கொண்டு வருவார். கூட பிறந்தவரை கொன்றிடுவார் கோடி உண்டு. மச்சினனை கொன்றவர் மகா கோடி ரொம்ப உண்டு. அன்புக்கு நோக்கம் அடங்கி இருக்கு.
மச்சினனை கொண்டவர்னா காரணம் என்ன தெரியுமா ஐயா?
சொத்து காசப்பட்டா
இப்போ அதை க்ளோஸ் பண்ணிட்டு அங்கெல்லாம் இங்க வந்துடும் இல்லையா?
எல்லா சொத்தையும் மொத்தமா எடுத்துடலாம்.
ஆமா.
அன்புக்கு நோக்கம் அடங்கி இருக்காது, வம்புக்கு நோக்கம் அடங்கி மிக இருக்கும். வம்புக்கு தான் அடங்கி இருக்கும். மனுவிலே கற்பிழக்கார் மாகியினால் கற்பிழப்பார்.
கற்பனை மூலமாக அவங்க சஞ்சாரத்துல இருப்பாங்க.
தனுவினால் மாதர் தன் புருஷன் சொல் கேளார்.
அது நடந்துட்டு தானே இருக்கு.
இப்ப நடந்துட்டாரு. பிராயம் வரும் முன்னே பெண்கள் நிலையழிவார். கோராத மங்கை கொங்கை கூடாமலே வாழ்வார்.
ம்.
கன்னி கழியும் முன்னே கல்யாணம் செய்திடுவார்.
இப்போ எப்படின்னாக்கி பெண்ணும் பெண்ணும் கல்யாணம் பண்ணிடுறாங்க இல்லையா? அந்த மாதிரி வாங்க. ம்
மனுநீதம் குன்றும் மகா கொடுமை செய்திடுவார்.
ம்
ராசனுட நீதம் ராஜ்யத்தில் காணாது. நேரான சாதி நிரந்தரம் ஆகிவிடும்.
ம்
ஒண்ணுக்கு ஒண்ணு சாதி ஒல்கி இருந்ததையும் பெண் ஆணும் சேர்ந்து பெருகி கெடுப்பார்கள்.
ம் ம்.
தெய்வார்
அதாவது ரெண்டு மக்களும் சேர்ந்து இருந்தாலும் வந்துட்டு அதை ஏதாவது கோல் சொல்லி எடுத்து பிரிச்சிருவாங்க.
தெய்வார்கள் எல்லாம் திருக்கையிலை விட்டு போய் வையகத்தில் மாலையிட்டு வருவார்கள்.
அதாவது களி முடிய நேரத்துல வந்துட்டு இந்த சம்பவம் நடக்கும்னு சொல்லிக்கிட்டு சொல்றாங்க. ஆனா இந்த சம்பவம் நடந்துட்டு.
வையகத்தில் மாலையிட்டு வருவார்கள். பார்வதியும் லட்சுமியும் பார சரஸ்வதியும் சீர்பதியான வள்ளி தெய்வானையும் ஒரு தளத்தில் கூட்டி உடையோன் மனம் புரிந்து திருநடனமாக வந்து சேரும் என உரைத்தார்.
இது எங்க நடந்ததுயா?
இது நம்ம தென்தாமரை குளத்திலே.
இது அம்பலபதியில நடந்ததுயா?
ஓ, இது அம்பலப்பதி.
அம்பலபதியில நடந்த நிகழ்வு. சரியா?
அந்த தெய்வ சக்திகளை எல்லாம் இகனை திருமணம் செய்து
ஆமா ஆமா. ஆமா. அடுத்தது
என்று ஈசர் சொல்ல ஏது சொல்வார் ரோம ரிஷி. ஓ, அன்று மனம் புரியும் ஆதி மன்னர் யாரு என்றார்.
கேட்டார். எப்பவுமே கேட்கிறாரு. கலியன் பிறந்த நேரத்துல இந்த கேள்வி வருது, கேட்கிறார்.
ஓ, கலியுகம் தொடங்கி அந்த கலியுகம் அந்த நேரத்துல கலியுகம் எப்ப முடியும்?
கலியன் பிறந்து வராமல அந்த நேரத்துல.
அது நாராயணம் வைகுண்டமாகி நலமான தட்சணத்தில் காரணரும் வந்து கலியுகத்தில் செய்வார் என்றார். கைலையில் சிவன் இருந்தால் இக்கட்டு குலைந்திடுமோ? அயிலை சிவனாரே அருளியே தாரும் என்றார்.
அதாவது அதுல ஒரு விதி இருக்கு, எப்படி தெரியுமா? கைலையங்கிரியில் சிவன் இருந்தாகி இந்த மாதிரி வந்து தப்பிதங்கள்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு யார் கேட்க, ரோம ரிஷி கேட்கிறார்.
சிவபெருமான்ட்ட கேட்கிறார். ஆதிசிவம்.
இது சிவனே, நீர் கைலேங்கிரில இருந்தா நாட்டுல இப்படி எல்லாம் நடக்குமான்னு. அதான் அப்ப அங்க தேரி என்னன்னாகி, கைலேங்கிற சிவன் இல்லைன்னு வைங்களா உலகம் அழிஞ்சிரும்.
உலகம் அழிந்து விடும். ஓ, இறைவனுடைய இயக்கம் தடை,
கைலேங்கிரில சிவன் இல்லைன்னாகி உலகம் அழிஞ்சிரும்.
உலகம் அழிந்துவிடும்.
ஐயா இந்த நூல்ல வந்து ரெண்டு கையில இருக்குயா,
அதை சொல்லுங்க ஐயா, அதுவும் தெரியல.
அடுத்தது வாசிங்க
ஆதி முறை ஆகமமும் ஆதியுட சொல்படியும் சோதி மலை உருகி பூமியிலே பாயுங்கான் ஆன கைலை விட்டு அந்தர கைலையிலே.
ஐயா. சோதி மலைன்னா எதுயா
சோதி மலைன்னா ஆதி கைலைங்கிரியே சொல்லுவாங்க. அது வெளிச்சத்துல அப்படியே இருக்குதா
இருக்கு இல்லையா? தங்க நிறத்துல ஜொலிக்கிற மாதிரிலாம் இருக்கு இல்லையா?
ஜொலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமா
இது வந்து என்னன்னாக்கி இந்த பூமி வெப்பமாதல் நீங்க படிச்சிருப்பீங்க இல்லையா?
ஆமா ஆமா.
இது எப்படின்னாக்கி கலியன் இந்த நாட்டை ஆளும் போது வந்து அதிகமான பிளாஸ்டிக், அதிகமான மரங்களை வெட்டி எடுத்து பூமியோடைய தட்ப வெட்ப நிலையெல்லாம் மாற்றி அது என்னன்னாகி சூடு கூடு ஆகி பனியெல்லாம் உருகுமா.
ஓ, இவங்க அந்த இயற்கையினுடைய அந்த அழகெல்லாம் அழிச்சிருவான்.
இயற்கையோட இதெல்லாம் அழிச்ச பிறகு வந்துட்டு சூடு கூடணும்னு பனி என்ன செய்யும்?
உருகும், அப்படியே தண்ணீரா.
அப்படியே உருகும் இல்லையா?
அப்ப மலை அப்படியே உருகுது. அதான்
ஆமா. சோ இமயமலை வந்து என்னது, உலகம் அழியும் போது வந்துட்டு இமயமலை வந்து என்ன செய்யுமா?
சோதியாட்டு உருகும்.
உருகுமா, உருகுமா. வாங்க அடுத்தது.
ஆன கைலை விட்டு அந்தர கைலையிலே மானம் அழியும் முன்னே மகாரிஷியே நான் போறேன்.
இது அழியும் போது நான் எங்க போயிருவேன்னு சொல்றாரு.
அந்தர கைலை.
மேல அந்தரத்துல ஒரு கைலாயம் இருக்கு, நான் அங்க போயிருவேன்.
ஓ, அற்புதம்
அப்போ அந்தரத்துல கைலாயத்துக்கு போனா பூமியில யாரும் என்ன இருக்க மாட்டாங்கன்னு இதுக்கு முந்தின உள்ள வரியில ஒரு வரியில சொல்லுவாரு.
சொல்லுவார். ஆமா,
சரியா? முந்தின வரியில என்ன சொல்லுவாருனாக்கி, அந்த அதாவது நீர் வந்துக்கிட்டு இந்த
கையில இருந்து
கையில இருக்கும் போது இதெல்லாம் நடக்குமான்னு சொன்னா, இது அழியும் போது இப்படி உருகும் போது நான் அங்க இருக்க மாட்டேன், நான் வந்து எங்க போயிருவேன்? அந்தர கைலாயத்துக்கு போயிருவேன்னு சொல்றாரு.
அந்தர கை.
அப்ப
இதெல்லாம் உலகத்துல யாருக்குமே தெரியாத விஷயம் ஐயா.
அங்க வாங்க வாங்க.
மானம் அழியும் முன்னே மகாரிஷியை நான் போறேன். அப்போ இவ்விஷயம் அகிலத்திலே நடக்கும். இப்போ நீ கேட்டதற்கு இத்தனையும் சொன்னேன்.
எப்பவுமே சொல்லிட்டாரு, கல்யாணம் பிறக்கும் போதே சொல்லிட்டாரு. சரி வாங்க,
கலியன் பிறக்கும் போதே ஆதிசிவன் இந்த விஷயங்களை எல்லாம் சொல்லிட்டார், சொல்லியாச்சு என்று சிவன் உரைத்தார்.
விஷயம் சொல்லு. வாங்க.
ஏற்ற ரிஷி ஏது உரைப்பாம்? ஆன கைலை விட்டு அந்தரத்திலே போனால் மானம் என்னாகும் மகாரிஷிக்கு சொல்லும் என்றார்.
அதாவது இந்த கைலைங்கிற விட்டு அந்த அந்தர கைலைக்கு போனா என்ன நடக்கும்னு சொல்லிக்கிட்டு சொல்ல சொல்றாரு.
அப்ப தானமது மாறி தான் இறப்பார் கோடி உண்டு. வா,
அவரு அங்க போகும்போது உருகி வரும்போது வந்து இங்க வாழ முடியாத தன்மையை சொல்றாங்க.
ஓ, பூமியில மக்கள் வாழ முடியாது
ஆமா, இவரு அது உருகும் போது அவங்க இருக்க மாட்டேன், நான் அங்க போயிரு அந்தர கையில. அப்போ பூமியில எப்படி நிகழுங்கிறத சொல்றாங்க.
சொல்றது.
மிகவும் ஒரு பயமுறுத்தக்கூடிய வகையில, ஒரு அச்சம் மூட்டக்கூடிய வகையில அந்த காட்சி இருக்கும்னு சொல்லி சொல்றாங்க.
வானம் இடியால் வம்பர் சிலர் மாழ்வார், நட்சத்திரம் உதிரும் நாடு ஆழ்வார் சில பேர், இச்சையுள்ள மானிடர் இந்த கலியுகத்திலே பெண்ணாலே ஆணழியும் ஆணாலே பெண்ணழியும், கண்ணான மதலை கைமதலை தான் அழியும், நஞ்சு தின்று சாகும் நாண்டு கொண்டு சாகும், வஞ்சினத்தால் சில பேர்கள் வலுவிலங்கிலே சாகும், அஞ்சாமல் வெட்டி அநேக பேர் சாவார், கஞ்சா குடியின் காரணத்தால் சாகும். இப்ப இந்த பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் எல்லாம் கஞ்சா குடியில போயிட்டே இருக்கு.
<laughs> இப்படி அந்த இவரு வந்து கைலேங்கிறதுல இல்லைன்னாக்கி நாட்டுல இவ்வளவு குழப்பங்கள் வரும்னு சொல்லிட்டு இந்த நூல் உறுதி சொல்லு.
அழி பொழுது கஞ்சா குடியின் காரணத்தால் சாகும், மூட்டையது கடித்தால் மோசம் வரும் சிலருக்கு, துட்ட வியாதியால் நட்டப்படுத்தும் சில பேரை, பேயும் பிசாசும் புகுந்து நகரழியும், வைகுண்டம் வாழும் வையகத்தில் சான்றோருடன் என்று சிவன் சொன்னார் ஏற்ற ரிஷியார்க்கு.
இவ்வளவு நடக்கும், சான்றோர்கள் வந்துட்டு வைகுண்டத்தோட வந்துட்டு கொஞ்சம் அப்படி இருப்பாங்கன்னு சொல்றாங்க. சரியா? அகிலத்திரட்டு உண்மை உருவில் உங்களுக்கு நூலாக தேவைப்பட்டால் நீங்கள் கண்டிப்பாக பெற்றுக்கொள்ளலாம். வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து உங்கள் அட்ரஸை அனுப்புனீங்கன்னாக்கி நாங்கள் வந்து அந்த கொரியர் சார்ஜ் உட்பட எவ்வளவு அமௌண்ட்டுங்கிறத மென்ஷன் பண்ணிடுவோம். நீங்கள் அந்த அமௌண்ட்டை பே பண்ணால் உங்களுக்கு கொரியரில் நாங்கள் அனுப்பி கொடுத்துருவோம். நீங்கள் வந்துட்டு கால் எதுவுமே பண்ணண்டாம், அது மேக்சிமம் அது வந்து என்ன செய்யப்படாது, அட்டன் செய்யப்பட மாட்டாது. வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் மெசேஜ் மட்டும், சரியா? இல்லைன்னா வாய்ஸ் மெசேஜும் நீங்கள் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பலாம். மிக்க நன்றி.